Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகும் சீரகமும் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போ இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆரம்பத்தில் நிறையா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் முருங்கைக்கீரை வெந்து வரும்போது கம்மியாயிரும். பாருங்கள், நான் எவ்வளோ வச்சேன், இப்போ இந்த அளவுக்கு கம்மியாயிருக்குன்ட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. ஆரம்பத்தில் சேர்த்துறாதீங்க. ஏன்னா நம்ம நிறைய கீரை இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய உப்பு சேர்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் உப்பு கக்கிய ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்மளோட முருங்கைக்கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நாளைக்கு உங்களை வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.